அனைவருக்கும் வணக்கம். தினேஷ், விஷ்ணு, மணி இவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னா ஜோக்கர்ட்ட வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே ஜோக்கருக்கு விசித்ரா மேலே என்ன வன்மம் தெரியல. வன்மத்தோட உச்சியில் போய் உட்காந்துட்டு விசித்ரா பேரை எப்படியாவது கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட தான் பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்வியூ எடுத்த மாதிரி இருந்துச்சு. தினேஷ் வந்து ரொம்ப நல்லவர், தினேஷ் வந்து உத்தமர், தினேஷ் எந்த தவறும் செய்யாதவர். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா ரொம்ப கெட்டவங்க, விசித்ரா தப்பே செய்கிறவங்க, தப்பாக செய்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி நிரூபிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டியை வந்து ஜோக்கர் எடுத்து வச்சிருக்காரு. அதில் சொல்லவே தேவையில்ல. இந்த தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா தான் ஒரு உத்தம, தான் மேலே எந்த தவறுமே இல்லை, நான் ஒரு நேர்மையாள நீதியாளன்னு சொல்லி பேசுவார் இல்லையா, அதான் விசித்ராமா தான் வந்து சர்க்கரையை திருடிக்கிட்டாங்க, அது அவங்க வயிற்றுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டபடி பொய்யை சொல்லி அதுக்கு ஒரு ஸ்க்ரீன் பிளே வந்து ரொம்ப தெளிவாக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தான் உத்தம அப்படின்னு சொல்லி பேசுவார்ல, அவர் வந்து பேசுகிறாரு. இடையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்கு மணி அவர் சொன்ன பேசுனதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் செகண்ட் ரன்னருக்கு வந்து தகுதியே இல்லாத ஆள். இந்த ஆள்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு மக்கு மணியெல்லாம் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் வந்து இது இவர் கேட்குற ஜோக்கர் அண்டகாசம் ஷோவில் வந்து என்னங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னோடனே தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்க்ரீன் பிளே வந்து அப்படியே வேற மாதிரி எழுதுறாரு. அதாவது நாங்கள் வந்து ஷோக்கு போனோம், நான் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராமோட பேசவே இல்லை, எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை எதுவுமே நடக்கவே இல்லை, நான் அவங்கள மார்க் பண்ணவே இல்லை. அவங்க என்ன நடந்துச்சு சொன்னாக்கா இந்த மாதிரி வந்து ஷோ ப்ரொடியூசர் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி அனன்யா, அக்ஷயா நீங்கள் மூணு பேர் ஒரு டீமில் இருந்துக்குங்க, அதே மாதிரி நீங்கள் ஒரு மூணு பேர் ஒரு டீமில் இருந்துக்குங்க, இந்த மாதிரி விஷ்ணு அதுக்கப்புறம் ரவீனா தினேஷ் நீங்கள் மூணு பேர் ஒரு டீமில் இருந்துங்கன்னு சொல்லி அந்த ஷோ ப்ரொடியூசரே சொன்னாரா. எப்படியெல்லாம் கதை விட்றான் பாருங்க. அதாவது இந்த டீமே இன்பேலன்ஸாக தெரியல, விசித்ராமாவா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனன்யா அச்சயாவா, இது என்ன ஒரு இவங்க ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ், விஷ்ணு, ரவீனாவா, இவங்க மூணு பேர் இந்த பக்கம் பார்க்கும்போது டீம் ஸ்ட்ராங்காக இருக்குது, இந்த பக்கம் வீக்காக இருக்குது, அப்பட்டமாக தெரியுது. அச்சயா வந்து பார்த்தீங்கன்னா பேச தெரியாது, அனன்யாவுக்கும் சுத்தமாக பேச தெரியாது. அப்போ விசித்ரா மட்டும் எப்படி அந்த டீமில் வந்து எப்படி இருக்க முடியாது, அதனால டீம் இன்பேலன்ஸாக இருக்குன்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? உடனே வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து நான்லாம் வரமாட்டேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டேன், அவங்க வந்து என்னை வந்து உள்ளே தவறாக பேசியிருக்காங்க, வெளியே வந்து என்னை தவறாக பேசுவாங்கன்னு சொல்லி நான் வந்து வேணான்னு சொல்லிட்டேன், அவ்வளோதானே ஒழிஞ்சு நான் சண்டையெல்லாம் போடல, எதுவுமே போடல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து வந்துருச்சு. ஒருத்தர் ட்வீட் போட்டார், இந்த மாதிரி தினேஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராவுக்கு சண்டை வந்துருச்சு, தினேஷ் வந்து விசித்ரா வந்து மார்க் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இமாத்தனை போட்டார் இல்லையா, அது வந்து தவறு, நாங்கள் மார்க் பண்ணவே இல்லை, நாங்கள் உத்தமங்க. விசித்ரா வந்தால் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராவுக்காக யாரோ ஃபோன் பண்ணி தினேஷ் வந்து மிரட்டினாங்களா, அவங்க வந்து இதில் வந்து பெரிய ஆள், சினி ஃபீல்டில் வந்து பெரிய ஆள், அவங்க சொல்கிறத கேளுங்க அப்படின்லாம் சொல்லி பேசினாங்களாம். ஸோ அதனாலேயே 2-3 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி தள்ளி போச்சு. அதில் இந்த ஜோக்கர் சொல்கிறாரு, விசித்ராமா அப்படியே வெளியே போய் சேர் போட்டு உட்காந்துட்டாங்கன்னு சொன்னோன்னே எப்படி அந்த bigg boss வீட்டில் போய் உட்காராங்களே அதே மாதிரி சொல்லி எகத்தால பேசி, இப்படி தான் வந்து உங்கள் அம்மாவை நீங்கள் பேசுவீங்களா ஜோக்கர், உங்கள் அம்மா வயசு ஆளை வந்து இப்படி தான் பேசுவீங்களா எகத்தாளமா அப்படின்னு கேட்கணும். அவரை நேராக பார்த்தா கேட்கணும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பேட்டி ஃபுல்லாகவே வந்து எகத்தாளமாக இருக்குது. இப்போயே பேசுகிறாரு எகத்தாளமாக ஜோக்கர்கிட்டயே வந்து தினேஷ் அந்த அளவுக்கு ஒரு எகத்தாளமாக அவங்கள வந்து எடுத்தெறிஞ்சு பேசுகிறாரு. அப்போ அங்கே சோழ பேசியிருக்க மாட்டாரா? சரி, நீங்கள் இன்பேலன்ஸாக இருக்க, எப்படி அந்த டீம் எப்படி வந்து சரி கட்ட முடியும் சொல்லுங்கள். இந்த பக்கம் அனன்யா, அச்சயா, விசித்ரானா அது டீமே இல்லையே, கண்டிப்பாக வந்து ஃபேக்காக அதை வந்து விளையாடவே முடியாது. அதனால தான் அவங்க வந்து வாக் அவுட் பண்ணிட்டு போயிருக்காங்க. இது ஏதோ பெரிய தப்பு மாதிரி, ஏதோ விசித்ரா ஏதோ மார்க் பண்ணுற மாதிரி தினேஷை அப்படி சொல்லி இந்த ஆள் ட்வீட் போட்டு வந்தான் ஜோக்கர்.
ஆனால் தினேஷே சொல்கிறாப்புல, ஆக்சுவலாக தினேஷ் என்ன சொல்கிறாப்புலன்னா, எனக்கு விசித்ராவுக்கு எந்த சண்டையுமே நடக்கல, அவங்க என்னை கூப்பிட்டாங்க நான் வரல, அவ்வளோதான், வேற எந்த சம்பவமே ரெண்டு பேத்துக்குள்ளேயும் நடக்கணும்னு தினேஷ் சொல்கிறாப்புல. ஆனால் இந்த ஜோக்கர் என்ன தெரியுமா ட்வீட் போட்டிருந்தாப்புல, இந்த மாதிரி விசித்ரா வந்து தான் ஜோக்கரை மார்க் பண்ணிட்டாங்களாம். என்னென்ன கதை விட்டுருக்கீங்க பாருங்க. இப்போயே உட்காந்துட்டு அதான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மக்கு மணி அவர் வந்து எனக்கு ஒரு ரொம்ப ஒரு டவுட் வந்துருச்சு ப்ரோ, அவங்க எப்படி ப்ரோ இந்த மாதிரி லேடி பாஸாக அவங்க வந்து ரிவ்யூ பண்ணாங்களே ப்ரோ, அப்புறம் எப்படி ப்ரோ அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது வைக்கான்னு சொன்னாங்களே ப்ரோ, அது எப்படி ப்ரோ அப்படின்னு சொல்லி. ஏன் மக்குமணி உனக்கு தான் நீ பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் டான்ஸ் ஆடி இருக்கு, எல்லாத்தையும் கழுவி கழுவி ஊற்றிருக்க, இப்போ நான் ஏன் அவரை மட்டும் மக்குமணி சொல்கிறேன் அப்படின்னா இதுக்கு உரிமை இருக்குது. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் 6வது சீசனில் வந்து அவர் டான்ஸ் ஆனார். கடைசி எல்லாத்தையும் அப்படி தான் கேவலம் கேவலமாக பேசினார், முட்டாள் லூசு எல்லா வார்த்தையுமே பயன்படுத்தியிருக்காரு. அந்த கண்டஸ்டண்ட்டுக்கு அவர் பாட்டு பாடும்போது அவரே பாட்டு எழுதினாராமா, அந்த பாட்டு அவரே டான்ஸ் ஆடினாராமா. அந்த மாதிரி அந்த ஆளுக்கு எல்லாமே தெரியும். அப்போ நீ வந்து என்னத்தை கிழிச்ச மணி, நீ வந்து என்னத்தை கிழிச்ச, ஒரு கிளியும் கிழிக்கல, வேஸ்ட்டு, நீ இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா தண்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்றுமே பண்ணாம உட்காந்துட்டு இவருக்கு வந்து ஒரு டவுட் வந்துருச்சு, அது எப்படி விசித்ரா வந்து லேடி பாஸாக இருந்துட்டு அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொன்னாங்க அப்படின்னு. ஏப்பா அவங்க என்ன ஒரு சீசன் வந்து ரிவ்யூ பண்ணியிருக்காங்க, அதுக்கும் உள்ளே வந்து பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து தெரியாதா உனக்கு? இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது தெரியுமா, ஒரு ஒரு அதாவது ஒரு டவுட் வந்துருச்சான் மக்குமணி அப்படிதான் சொல்லணும். இதில் ஜோக்கர் தான் பார்த்தீங்கன்னா வன்மத்தோட உச்சியில் உட்காந்துட்டு விசித்ரா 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 பேரை கெடுக்கணும். அதில் என்னன்னா இந்த இமாத்தனை வந்து ட்வீட் போட்டார்லையே, அதுதான் இப்போ தினேஷ்க்கு வந்து பிரச்சனை. நாங்கள் உள்ளே இருக்கிறோம், 1 hour சோழ 30 நிமிஷம் தான் போயிருக்கோம், அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ட்விட்டர் போட்டார், இமாத்தனை வந்து ட்விட்டர் போட்டார், இந்த மாதிரி பேரில் இந்த மாதிரி சொல்லிட்டாரு, எனக்கு நான் வந்து விசித்ரா மார்க் பண்ணிட்டேன்னு சொல்லி அது நடக்கவே இல்லை. அவங்க தான் பிஆர் வச்சுருக்காங்க, ஆச்சா ஊச்சான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து உருட்டுறாரு. அவர் விமாத்தனை போட்டது வந்து 100க்கு 100 உண்மைதான். அவர் என்ன இந்த விஷயத்தை மட்டும் போறாருன்னா அவர் வந்து விசித்ராவோட ஒரு பிஆர்னு சொல்லலாம். சரிப்பா, அந்த மாதிரி விசித்ராவுக்கு நடந்த பிரச்சனைக்கு மட்டும் அவர் ட்விட்டர் போட்டாருன்னா அவர் ட்விட்டர் போகிறதான் அவர் பொழப்பே, ட்விட்டர் அவர் போகிற ட்விட்டு தான் இங்கே வந்து சம்பவம். யார் வந்து வெளியே போகிறா, இந்த வாரம் எவிக்ஷன் யார், அதுக்கு எல்லாமே சொல்கிறவர் அவர் தான். ஸோ வந்து எப்போ ஆரம்பிக்கும் எல்லாத்தையுமே வந்து சொல்கிறது இமாத்தனை சொல்லுவார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு விசித்ராவுக்கு மட்டும் பேச மாட்டார். அவர் இதை போய் பாருங்கள், அவரே அர்ச்சனாவுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணார். கடைசி நேரத்தில் நியூட்ரலாக இருந்த மாதிரி இருந்தார், கடைசியில் அர்ச்சனாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணார். அவர் எப்படி வந்து விசித்ராவுக்கு சப்போர்ட் பண்ணுவார்? அவர் நடந்தது தான் அவர் சொல்ல முடியும். சரியா, அவரை அவர் எதுக்கணும், அவரை ஜோக்கருக்கும் அவருக்கு பிரச்சனை, ஜோக்கருக்கும் தினேஷுக்கும் அப்படியே அப்படியே அதை மழுப்புறாங்க. இவங்க வந்து எந்த தவறுமே செய்யலையாமா, இவங்க எந்த தவறுமே செய்யலை, விசித்ரா வந்து கேலி பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே உட்காந்துக்கிட்டே இந்த ஒரு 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 இன்டர்வியூவிலே இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா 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 விசித்ரான்னு சொல்லி கதறீங்க. நீங்கள் நேராக பார்க்கும்போது கதறாமல் இருப்பீங்க. அன்பேலன்ஸ்டு டீமுங்க. இப்படி ஒரு டீமை வச்சுக்கிட்டு எப்படி விளையாட முடியும் விசித்ரா சொல்லுங்கள்? வாக்கோடு தான் பண்ண முடியும். நீங்கள் மாறி இருக்கணும். தினேஷ் ஒரு பக்கம் விஷ்ணு ஒரு பக்கம் இருந்தீங்கன்னா ரெண்டு பேர் மோதினா கரெக்டாக இருக்கும். தேவையெல்லாம் விசித்ரா உள்ள விட்டு விசித்ரா மட்டும்தான் அங்கே ஸ்ட்ராங்கு. இந்த ரெண்டு பேர்த்துக்கும் பேச தெரியாது, அதுக்கு தமிழே தெரியாது, அச்சயாவுக்கும் தெரியாது, அனன்யாவுக்கும் தெரியாது. அந்த மாதிரி விசித்ரா எப்படி நிற்க முடியும் அந்த இடத்துல? அப்போ இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, அதெல்லாம் தெரியாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி விசித்ரா மேலே வன்மத்தை கொட்டணும்னே இந்த இன்டர்வியூ வந்து போட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.